கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வாசித்த அருமையான ஒரு சங்கீதத்திலே கடைசி வசனத்திலே நாம் இப்படியாக வாசித்தோம், பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் இப்பொழுது ஆராதிக்கிற தேவன் நம்முடைய தேவன், அவர் பரலோக தேவனாக அவர் இருக்கிறார். எனவே நாம் ஒரு சிறப்பான ஜனங்களாக கடவுள் நம்மை மாற்றி அவரை ஆராதிக்க முடியாத ஒரு பெரிய கிருபையை நமக்கு தந்திருக்கிறார். எனவே ஆராதனைக்கு பிரயோஜனமாக நாம் ஒரு வேத பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பத்தொன்பதாவது சங்கீதத்தை நீங்கள் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். நான் வாசிக்கிறேன். பத்தொன்பதாவது சங்கீதத்தில் ஒரு சில வசனங்கள். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவி தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். சங்கீதக்காரன் தன்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கக்கூடிய வேளையிலே அவர் வானத்தை அவர் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் உள்ள ஒரு தேவ மனிதனாக அவர் இருந்தார். எனவே சில பாடல்களை அவர் இதன் மூலமாக பாடினதையும் கூட நாம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நாம் பார்க்கும் பொழுது இங்க அமர்ந்திருக்கிறதுல யாராவது ஒருவர் இதுவரைக்கும் நான் வானத்தையே பார்த்ததில்ல அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? அல்லது ஒருவேளை பணக்காரர்கள் மட்டும்தான், அல்லது படித்தவர்கள் மட்டும்தான், திறமசாலிகள் மட்டும்தான் இந்த வானத்தை பார்க்க முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு கோட்பாடு இருக்கா அந்த உலகத்துல? அப்படிலாம் இல்ல. இந்த வானத்தை பார்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல. இந்த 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 வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போனா எதை பார்க்க முடியும்? வானத்தை நாம் பார்க்க முடியும். சரி, நாம் பிறந்ததுல இருந்தே அல்லது நம்முடைய நமக்கு விவரம் தெரிந்ததுல இருந்தே இந்த வானத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்னைக்காவது இந்த வானம் பேசியிருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா? ஏதாவது சத்தம் போட்டிருக்கா? அதுக்கு ஏதாவது மொழி இருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா? ஒருபோதும் நம்ம பார்த்ததில்ல. அதைத்தான் சங்கீதக்காரன் இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை. அதனால அதனுடைய சத்தத்தை நம்ம இது வரைக்கும் கேட்டதுமே இல்லை. ஆனாலுமே கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த தேவன் படைத்த இந்த வானமாகட்டும் அல்லது சந்திரன் ஆகட்டும் சூரியன் ஆகட்டும், அவைகள் எல்லாம் ஒரு காரியத்தை திரும்ப திரும்ப பேசக்கூடியதாக அவைகள் இருக்கிறது. இரண்டாவது வசனத்தை நீங்க பாருங்க. பகலிலும் அவைகள் பேசுகிறது, இரவிலும் அவைகள் பேசுகிறது. என்ன என்று பேசுகிறதுன்னு பார்த்தா, பகல்லையும் அது என்ன சொல்லுது, இரவிலும் என்ன சொல்லுதுன்னா ஒரே காரியத்தை தான் சொல்லுது. எங்களை படைத்த ஒரு தேவன் இருக்கிறார், இந்த உலகத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அருமையாக அவைகள் பேசாமலேயே அவைகள் தேவனுடைய காரியங்களை அவைகள் எப்பொழுதுமே வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக அவருடைய சிருஷ்டிப்பு இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதை போலவே நமக்கு முன்பாக இங்கே ஒரு பந்தி மேஜை இங்கே வைக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த நாள் முதற்கொண்டு இதில் எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ஞாயிறு தோறும் நம்ம பங்கெடுக்கிறோம். என்னைக்காவது இந்த அப்பம் பேசியிருக்கா? நீங்க கேட்டிருக்கீங்களா? அல்லது என்னைக்காவது இந்த திராட்சை ரசம் பேசியிருக்கா? நீங்க கேட்டிருக்கீங்களா? அவைகள் எதையுமே பேசுறது கிடையாது. அது மிக அமைதியாக மௌனமாக அங்கே அந்த ரெண்டு நினைவு சின்னங்களும் அங்கே நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த வானம் நமக்கு வந்து தேவன் ஒருவர் இருக்கிறார் என்ற ஒரு சத்தியத்தை அது எப்படி பேசுகிறதோ, அதே போலவே இந்த பந்தி மேஜையானது கூட சில சத்தியங்களை, சில உண்மைகளை நம்மோடு கூட நம்முடைய காதுகளிலே அவைகள் பேசக்கூடியதாக இருக்கிறது. அவைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக ஒரு வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள மூன்றாம் வசனத்தினுடைய முதல் பகுதியை யாராவது ஒரு வாசிங்க. உபாகமம் முப்பத்தி மூன்று மூன்று.
மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள். அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை போதனை அடைவார்கள்.
போதும். இந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், மெய்யாகவே அவர் ஜனங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். யார் சொல்கிறார் என்று நம்ம பார்க்கும் பொழுது மோசே என்ற தேவனுடைய மனிதன் அங்கே சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது அவருடைய இறுதி நாட்களிலே, அதாவது நூத்தி இருபதாவது வயதிலே அவர் ஜனங்களுக்கு ஒரு காரியத்தை, அநேக காரியங்களை சொல்லி வரக்கூடிய வேளையிலே அவர் முக்கியமாக தேவனுடைய அன்பை பற்றி அங்கே அவர் பேசுகிறதை நாம பார்க்கிறோம். உண்மையாகவே மோசே இதை பற்றி பேசுகிறதுக்கு சிறந்த ஒரு மனிதனாக அங்கே இருக்கிறார். ஏனென்று நம்ம பார்க்கும் பொழுது அவர் ஜனங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை அவர் ஒவ்வொன்றாக கண் முன் வைத்தவராக அல்லது கண் முன் பார்த்தவராக அங்கே மோசே இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு மோசே நாட்களில் நம்ம பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே எகிப்தில் என்னவா இருந்தாங்க? அடிமைகளாக இருந்தாங்க. எனவே தேவன் அந்த அடிமைகளாக இருந்த தம்முடைய ஜனங்களை அவர் விடுவித்த தேவனாக, அவர்களை அற்புதமாக அங்கே இருந்து வெளியே கொண்டு வந்த தேவனாக, வனாந்தரத்திலே அவர்களை பாதுகாத்த தேவனாக அவர் இருந்ததினாலே அவர் சொல்றார், மோசே தான் மரிக்க போகும் இறுதி நாட்களிலே மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். இந்த கர்த்தருடைய பந்தி மேஜையானது முதலாவது நம்மோடு கூட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஜனங்களை அவர் நேசிக்கிறார். அவருடைய அன்பு அது வித்தியாசமான அன்பாக இருக்கிறதை நாம் திருவசனத்திலே நாம் வாசிக்க முடியும். சரி, இந்த தேவன் எப்பொழுதிலிருந்து நம்ம நேசிக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம்.
நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன் எப்பொழுதும் அவர் நம்மை நேசிக்கிறார் என்று கேட்டால், நீங்க எரேமியாவை கேளுங்க, அவர் சொல்வார். முப்பத்தி எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் உள்ள மூன்றாம் வசனத்திலே, அனாதி சிநேகத்தினாலே நான் உன்னை சிநேகித்தேன். பாருங்க, அவருடைய அன்பு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆரம்பம் ஒன்று கிடையாதுங்க. சரி, எது வரைக்குமாக இந்த தேவன் நம்மை நேசிப்பாருன்னு கேட்டீங்கன்னா, யோவான் சொல்கிறார் பதிமூன்றாம் அதிகாரத்துல, யோவான் பதிமூன்று ஒன்றிலே, தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்திலே அன்பு வைத்தார். பாருங்க, அவருடைய அன்புக்கு எப்பொழுதுமே ஆரம்பமும் கிடையாது, அதனால முடிவுமே கிடையாதுங்க. எனவேதான் நீதிமொழிகள் பதினேழு பதினேழுல நம்ம வாசிக்கிறோம், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். அவருடைய அன்பு எப்பொழுதுமே அது மாறாதுங்க. இந்த உலகத்துல நீங்க போய் பாருங்க, எந்த நாட்டுக்கு வேணாலும் போய் பாருங்க, இந்த உலகத்திலேயே சிறந்த அன்பு எதுன்னு சொல்லுவாங்க? யாருடைய அன்பு? தாயினுடைய அன்பு. எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, எப்பேற்பட்ட கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த உலகத்திலேயே தாயின் அன்பு தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த தாயினுடைய அன்புல கூட சுயநலம் இருக்குங்க. அந்த தாய் தன்னுடைய குழந்தையை நேசிக்கிறது போல பிற குழந்தைகளை நேசிக்க முடியாது. ஆனால் நம்முடைய பரலோக பிதாவானவரை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதை நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார். யோவான் பதினேழு இருபத்தி மூணுல, பிதா குமாரனிடத்துல எப்படி அன்பா இருந்தாரோ அதை போலவே இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளிடத்திலும் அவர் அன்பு கூர்ந்தார் என்று நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இந்த பந்தி மேஜையானது முதலாவதாக கடவுளுடைய தேவனுடைய அன்பை பற்றி அது பேசக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இரண்டாவதாக ஒரு வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
இங்க பாருங்க, இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்று என்றாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு மிகவும் ஒரு பளிச்சயமான ஒரு வேத பகுதியாக இருக்கிறது. நீங்க பாருங்க, ஆராதனையில வந்து பாடலாகட்டும் அல்லது ஸ்தோத்திரமாகட்டும் அல்லது தியானமாகட்டும், இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வசனத்தை குறிப்பிடாத ஆராதனை எதுவுமே இருக்காது. ஒரு முக்கியமான ஒரு அதிகாரமாக பழைய பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த அதிகாரத்துல பாருங்க, மொத்தம் மூன்று நபர்களை நம்ம பார்க்க முடியும். முதலாவதாக கர்த்தரை குறித்து இந்த அதிகாரத்திலே பார்க்க முடியும். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது உங்களை பற்றியும் என்னை பற்றியும் கூட இந்த அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும். வேறொரு விதத்துல சொல்ல போனா, இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு யாருங்க காரணம்? யூதாசா அல்லது பிலாத்துவா அல்லது ரோம போர் சேவகர்களா? அவங்களா இல்லைங்க. யார் காரணம்? நீங்களும் நானும் தான் காரணம். நம்மை பற்றி தான் இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். நம்முடைய மீறுதல்களை பற்றி, நம்முடைய அக்கிரமங்களை பற்றி, நம்முடைய ஆக்கினையை பற்றி எல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நாம் தான் காரணம் என்பதை இந்த அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். சரி, அவரை யார் பாடுகளுக்கு உட்படுத்தினது யாரு?
பிலாத்து சொன்னதுனாலதான் அவர் இந்த பாடுகளுக்கு போனாரா? இல்ல. நீங்க பத்தாம் வசனமும் ஆறாம் வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா நம்ம பார்க்கிறோம், கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார், அவர் பாடுகளுக்கு அவர் உட்படுத்தினார் என்று நாம பார்க்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவை பாடுகளுக்கு உட்படுத்தினது அவருடைய சொந்த பிதாவாக அங்கு இருக்கிறதை நாம பார்க்கிறோம். சரி, அடுத்து மூன்றாவதாக இந்த பாடுகள் எல்லாம் யார் ஏற்றுக்கொண்டது? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஏற்றுக்கொண்ட தேவனாக இருக்கிறதை நாம பார்க்கிறோம். பேதுருவை கேட்கும் பொழுது அவருடைய பாடுகளை குறித்து அருமையான சில காரியங்களை எல்லாம் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் குற்றம் செய்து பாடுபடவில்லை என்பதை மிக தெளிவாக அவரோடு கூட இருந்த பேதுரு அங்கே சொல்லுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, அந்த ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்தில் உள்ள இருபத்தி மூன்றாம் வசனத்துல வேற ஒரு முக்கியமான காரியத்தையும் கூட அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். என்னென்று நாம் கவனிக்கும் பொழுது, அவர் பாடுபடும் பொழுது பயமுறுத்தவில்லை என்கிற காரியத்தை இங்க சொல்றாரு. சரி, நம்முடைய ஆண்டவர் பாடுபடும் பொழுது பயமுறுத்தி இருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்? அங்கே ஒருவரும் ஒருத்தருமே அங்க இருந்திருக்க முடியாது. எனவே நம்முடைய ஆண்டவர் வாய் திறவாத ஆடை போல அங்கே மௌனமாக இருந்து எல்லா பாடுகளையும் அவர் அங்கே சகித்து அவர் ஏற்றுக்கொண்டதையும் கூட நாம பார்க்கிறோம். எனவே இரண்டாவதாக இந்த கர்த்தருடைய பந்தி மேஜையானது சத்தமில்லாமல் அமைதியாக நம்முடைய காதுகளிலே பேசுகிற விஷயம் மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். சரி, மூன்றாவதாக நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நாலு முப்பத்தி நாலு படிங்க.
கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து.
போதுமா? இங்க நம்ம பார்க்கிற மூன்றாவதாக இந்த கர்த்தருடைய பந்தி ஆனது நமக்கு அறிவிக்கக்கூடிய மூன்றாவது சத்தியம், மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்தார். இதை கர்த்தருடைய பந்தி அறிவிக்கக்கூடிய ஒரு மெய்யான சத்தியமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலியை பிதாவாகிய தேவன் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு அங்கீகாரமாக தம்முடைய குமாரனை அவர் மூன்றாம் நாளிலே அவர் எழுப்பினதை நாம பார்க்கிறோம். இந்த உலகத்திலே பாருங்க, பிறந்த எல்லாருக்குமே ரெண்டே வரலாறு தான். என்ன வரலாறு? ஒண்ணு பிறந்த வரலாறு, இன்னொன்னு இறந்த வரலாறு. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கக்கூடியவருக்கு ஒரு மூன்றாவது வரலாறு இருக்கு. என்ன வரலாறு? அவர் உயிர் தெழுந்தார். இவருக்கு மட்டுமே இருக்கிறது. நம்முடைய ஆண்டவருக்கு மட்டுமே அவர் உயிர் தெழுந்த தேவனாக அவர் இருக்கிறார். அங்க பார்க்கிறோம், கல்லறைக்கு போன சிலரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அங்கே கல்லறை என்ன பண்ணியிருந்தது? கல்லை கல்லறை திறக்கப்பட்டிருந்ததாக நம்ம பார்க்கிறோம். கல்லறை எதுக்கு திறக்கப்பட்டிருந்தது? இயேசுநாதர் வெளியே வரணும்னா கல்லறை திறக்கப்படணுமா? அதற்காக அல்ல, வெளியே இருக்கிறவர்கள் உள்ளே சென்று அவர் உயிர் தெழுந்தார் என்ற காரியத்தை பார்ப்பதற்காக அங்கே கல்லறை புரட்டப்பட்டிருந்ததாக நாம் பார்க்க முடிகிறது. சரி, இது சம்பந்தப்பட்டு இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிங்க. மத்தேயு இருபத்தி எட்டு எட்டு படிங்க.
அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள்.
பாருங்க, பொதுவா நீங்க பாருங்க, கல்லறைக்கு நம்ம போயிட்டு வரும்போது யாராவது சந்தோஷமா வந்ததை நீங்க எங்காவது பாத்திருக்கீங்களா?
கல்லறைக்கு போகும் பொழுது கண்ணீரோடு வருவாங்க. அவர்களுடைய பழைய நினைவுகளோடு கூட சோகத்தோடு கூட வரக்கூடிய காட்சியை தான் நம்ம எல்லாரும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இயேசுநாதருடைய கல்லறைக்கு போய் திரும்பி வரக்கூடியவர்கள் மட்டுமே எப்படி வர முடியும்? சந்தோஷத்தோடு கூட வர முடியும். ஏனென்று சொன்னால் அவர் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் தம்முடைய குமாரனை அவர் உயிரோடு கூட மூன்றாம் நாள் எழுப்பினதை நாம பார்க்கிறோம். எனவே மூன்றாவதாக இந்த கர்த்தருடைய பந்தி மேஜையானது அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயம், அவர் மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்தார். கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் உள்ள இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார் என்கிறார். ஆமேன். கர்த்தாவே இயேசுவே வாரும்.
இங்க நம்ம பார்க்கிறோம், கடைசியாக இந்த கர்த்தருடைய பந்தி மேஜையானது நம்முடைய காதுகளிலே ரீங்காரம் இடக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று பார்க்கும் பொழுது, மெய்யாகவே அவர் சீக்கிரம் அவர் வரப்போகிறார். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்த பொழுது என்ன சொன்னாரு? நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடமாய் சேர்த்துக் கொள்ளுவேன் என்று அவர் சொல்லி போனதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு பதினாறுல கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் அவர் திரும்ப வருவார் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் அங்கே சொல்லுகிறதையும் கூட நம்ம பார்க்கிறோம். எனவே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இதைத்தான் ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி ஆறுல கர்த்தர் வருமளவும் இதிலே நீங்கள் பங்கெடுங்கள் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லி இருக்கிறதையும் கூட நாம பார்க்கிறோம். எனவே இந்த கர்த்தருடைய பந்தி மேஜையானது அவருடைய மெய்யான அன்பை பற்றி, அவருடைய மெய்யான பாடுகளை பற்றி, அவருடைய மெய்யான உயிர்த்தெழுதலை பற்றி, அவருடைய மெய்யான வருகையை பற்றி நம்முடைய காதுகளிலே அவைகள் அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை நினைத்து நாம் கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்தலாம்.